Hi friends, Royal Fancy Erode லேருந்து இன்றைக்கி நமக்கு வந்திருக்கக்கூடிய ஆர்டர் பாருங்கள். ஆர்டர் பார்த்தீங்கன்னா கருப்பு வளையல் பாருங்கள், ஒரு ரோல் ஃபுல்லாகவே ஆர்டரு. இது வந்து திஷ்டிக்கு யூஸ் பண்ணுறாங்க, அந்த மாலை கட்டுறதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி வளையல் இது. இதில் பார்த்தீங்கன்னா இது kannadivalayal இது. இதுலேயே பிளாஸ்டிக் இருக்குது. உங்களுக்கு திஷ்டி வளையல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்லேயும் வருது, கண்ணாடிலையும் வருது. இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு ரோலுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு டஜன் வந்துடும் அந்த மாதிரி ரோல். இதில் பார்த்தீங்கன்னா ஒரே சைஸ் தான் வரும். இதில் இந்த நார்மல் சைஸ் தான் மட்டும்தான் வரும். இது இது டிஸ்ட்ரிக்டும் யூஸ் பண்ணக்கூடிய வளையல் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாலையெல்லாம் கட்டி யூஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்குவாங்க அந்த வளையல். இதில் பார்த்தீங்கன்னா கலர் வளையல் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பிளாக்கு, இது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர், பச்சை கலர்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கலர் அவைலபிள் இருக்குது இதில் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ரோல் அப்படியே கேட்டிருந்தாங்க, இது அப்படியே டெலிவரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், பெங்களூர் வளையல ஒரு மூணு ரோல் கேட்டிருந்தாங்க பாருங்கள். மூணு ரோல் எடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு கலர் காமிக்கிறேன். இது ஃபுல் பேக்கிங்கு. உங்களுக்கு என்னென்ன கலர்னு பாருங்கள். இது பாருங்கள், மூணு கலர் மிக்சிங் இருக்க மாதிரியே ஒரு ரோல். பெங்களூர் வளையலில் மூணு கலர் மிக்சிங் ரோலு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கலருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர் ஒன்று வருது. அதுவும் நம்ம தனியாக வீடியோ போட்டிருக்கோம். இந்த கலர் வந்து அடிஷ்னலாக மாறும். இந்த கலருக்கு பதிலாக ஸ்கை ப்ளூ கலர்னு வந்து ஒரு கலர் மாறும். இதில் வந்து ரெண்டு பேட்டர்ன் வருது. இந்த பேட்டர்ன் ஒன்று வருது, அப்புறம் வந்து ஸ்கை ப்ளூ பேட்டர்ன் ஒன்று வருது. இந்த ரெண்டு கலர் எக்ஸ்ட்ரா ஸ்கை ப்ளூ, எப்படி இல்லைன்னா இந்த ரெண்டு கலர் அப்புறம் இந்த ப்ளூ ஒன்று, இந்த ரெண்டு பேட்டர்னில் வருது. அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க. உங்களுக்கு இது வந்து ரோலாக வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். அடுத்து இது பார்த்தீங்கன்னா தனி கலர் ரெட்டு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா தனி கலராக இருக்கக்கூடிய ரெட்டு. உங்களுக்கு இதில் வந்து ஆறு கலர் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி தனித்தனி கலராக வந்து ஆறு கலர் அவைலபிள் இருக்குது. நம்ம பெங்களூர் போய் வீடியோ போய் வளையலை பற்றி நம்ம தனியாக நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் என்னென்ன கலர் இருக்குன்னு சொல்லிட்டு. இது பாருங்கள், இதுவும் சேம் கலர் தான், இதுவுமே ரெட் கலர் தான். ரெட் கலர்லேயே ரெண்டு ரோல் கேட்டிருந்தாங்க. ரெட் கலரில் பாருங்கள் ரெண்டு ரோல் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். ரெண்டுமே ரெட் கலர் ரோலு. இதில் வந்து க்ரீனு, ப்ளூவு, மெரூனு, கோல்டுன்னு சொல்லிட்டு ஆறு கலர் அவைலபிள் இருக்குது. இதில் நம்ம கஸ்டமர் கேட்டது பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ரெண்டு ரோலும், அப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு கலர் மிக்சிங்னா ஒரு ரோலும் கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி மூணு கலர் மிக்சிங் ரோல் வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை இந்த மாதிரி தனித்தனி ரோலாக உங்களுக்கு வேணுங்கிறவர்கள் தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். இது ரோலுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு டஜன் வரும். இதில் இதுவுமே எட்டு டஜன் தான் வரும், இதுவுமே எட்டு டஜன் தான் வரும். ரெண்டு ரோலுமே எட்டு டஜன் தான். இதுலேயும் எட்டு டஜன், இதுலேயும் எட்டு டஜன் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு தனி கலர் என்ன கலர் வேணாலும் நீங்கள் தனி கலர் என்ன கலர் வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே தனித்தனி கலர் அவைலபிள் இருக்கும். உங்களுக்கு ஆறு கலர் அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் ரெட்டு மட்டும் வேணாலும் தனியாக வாங்கிக்கலாம். இல்லை ப்ளூ மட்டும் வேணாலும் ஒரு டஜன் ரெண்டு டஜன் எவ்வளோ வேணுமோ தனியாக வாங்கிக்கலாம். அதே மாதிரி தான் க்ரீன் உங்களுக்கு ஒரு டஜன் ரெண்டு டஜன் தனியாக வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு மூணு கலர் மிக்சிங்கில் வேணால் கூட நீங்கள் மிக்சிங் வாங்கிக்கலாம். ஆனால் நீங்கள் தனியாக எடுக்கிறதுக்கு ரோலாக எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரே டிஃப்ரெண்ட். ரோலாக எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக வரும். அதே நீங்கள் தனித்தனி டஜன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டஜனுக்கு வந்து கொஞ்சம் ப்ரைஸ் கூட வரும். நீங்கள் ரோலாக எடுத்துட்டீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி. அப்போ அது மாதிரி ஒரு டஜன் ரெண்டு டஜன் எடுத்தீங்கன்னா டெலிவரி சார்ஜ் தனியாக நாற்பது ரூபா வரும் உங்களுக்கு. உங்களுக்கு இந்த வளையல் மட்டும் இல்லை, மற்ற எந்த kothuvalayal, plain வளையல், pullivalayal, அப்புறம் ஃபேன்சி வளையல் எது எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு டஜன் ரெண்டு மாதிரி எடுத்தீங்கன்னா டெலிவரி சார்ஜ் தனியாக நாற்பது ரூபா வரும். ஒரு ஏழு டஜன் மேலே எடுத்துட்டீங்க, ஒரு டென் டஜன் மேலே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.